ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to 70mm channel. So இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓரினை சேர்க்கையாளர் மாதிரி இருக்கக்கூடிய அந்த நடிகையிடம் சிக்கிய பெருத்த நடிகை. ஸோ படுக்கையில் நடந்த வில்லங்கம், படப்பிடிப்பில் வந்து ஒரு பயங்கரமான ஒரு முகம் சுளிக்க வைக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ ஆனால் வந்து மற்றவங்கெல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடந்ததே இல்லை அவங்களுக்கு. ஸோ என்ன ஏது அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். ஸோ சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான நடிகைகள் தங்களுடைய மார்க்கெட்டை தக்க வைக்கணும் அப்படின்றதுக்காக எந்த மாதிரியான காட்சிகள் கொடுத்தாலும் அதில் தாராளமாக நடிக்கிறதுக்கு தயாராயிட்டாங்க. ஸோ அது போன்ற காட்சிகள் எடுத்தால் தங்களுடைய வாழ்க்கை பாழாயிடும் அப்படின்ற காரணத்துக்காக ஒரு சில நடிகைகள் மட்டும் மார்க்கெட்டை வந்து போனாலும் பரவாயில்லன்னு விட்டுருவாங்க. ஒரு சில நடிகைகள் மார்க்கெட்டை பிடிக்கிறதுக்காக எந்த கவர்ச்சியான ரோல்களும் வந்து கொடுத்தா நடிச்சிருவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் விலை மாது கேரக்டர்லாம் சதா நடிச்சிருந்தாங்க இல்லையா. ஸோ படு கிளாமரான காட்சிகளில் படுக்கறை, முத்த காட்சிகள் எப்படியான எது கொடுத்தாலும் பூந்து விளையாடக்கூடிய தங்களுடைய மார்க்கெட்டை வந்து தக்க வச்சுப்பாங்க. அந்த வகையில் பிரபலமான நடிகை ஒருவர் மார்க்கெட் குறைய குறைய கவர்ச்சியில் வந்து கையில் எடுத்திருக்காரு. ஸோ டீசென்டான திரைப்படங்களை மட்டுமே நடிச்சிட்டு வந்த அந்த பெருத்த நடிகை ஸோ வெப் சீரிஸ்ல ஒன்று சில விஷயங்களை தலை காட்ட ஆரம்பிச்சாரு. ஸோ அதுவும் வந்து சாதாரணமான வெப் சீரிஸ் இல்லையாம். ஸோ எல்லை மீறிய கவர்ச்சிகள் கூடிய தாராளமாக நடிக்கக்கூடிய அந்த வெப் சீரிஸ்ல ஓகே சொல்லியிருக்காரு. காரணம் மார்க்கெட். ஸோ அதிகமான சம்பளத்துக்காகவும் சினிமா வட்டாரம் வந்து இந்த மாதிரி விஷயத்துல வந்து ஃபோக்கஸ் பண்ணாதான் நம்மளுடைய அந்த இருப்பை தக்க வச்சுக்க முடியும் அப்படின்றதுக்காக இந்த விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு சில மாதங்களாகவே வந்து படு கவர்ச்சியான ஃபோட்டோஸ் வந்து வெளியிட்டிருக்கிறதா அந்த நடிகை மேலே வந்து பேசப்பட்டுட்டது. அதுவும் வந்து திரைமறைவில் அவங்களுக்காக மட்டும். ஸோ அவங்களோட instagramல போஸ்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த கவர்ச்சியான ஃபோட்டோஸ் எல்லாம் அவங்கெல்லாம் மற்றவங்க பார்த்து என்ஜாய் பண்ணுறது கிடையாது, நம்மள மாதிரி ஆட்கள். ஸோ திரைமறைவில் இருக்கக்கூடிய பெரிய புள்ளிகள் பார்த்து என்ஜாய் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் கொடுக்கறதுக்கும் ஸோ அவங்களுக்கான ஒரு ஸ்பெஷலான சீக்ரெட்டான ஃபோட்டோ ஷூட் அது. ஸோ எந்த மாதிரியான ரோல் கொடுத்தாலும் நடிக்க தயாராக இருக்கேன் அப்படின்றத செய்கையில் அவங்களுக்கெல்லாம் சொல்லி அனுப்பிச்சிருக்காரு. ஸோ அப்படி தான் வந்து அவருக்கு ஒரு வெப் சீரிஸில் நடிக்க வாய்ப்பு கிடைச்சிது. ஆனால் அந்த வெப் தொடரோ வந்து ஒரு ஏடாகுடமான ஒரு தொடர். ஸோ சினிமா வெப் சீரிஸ் என எது இருந்தாலும் தன்னுடைய முழு அர்ப்பணிப்போடு நடிக்கக்கூடிய இந்த பெருத்த நடிகை சமீபத்தில் ஹிந்தி வெப் சீரிஸில் ஒன்று நடிக்க போயிருக்காரு. ஸோ இதில் வந்து ஓரிலன் சேர்க்கையாளர் அப்படின்ற சில காட்சிகள் நடிச்சிருக்காரு. ஸோ இவருடன் நடித்த சக நடிகை நிஜமாவே வந்து ஓரின செயற்கையாளர் போல. ஸோ அந்த மாதிரி ஆள் தான் போல. ஸோ இந்த பெருத்த நடிகையும் அந்த ஒரிஜினல் ஓரின செயற்கை நடிகையும் வந்து ரெண்டு பேருமே படுக்கையை பகிர்வது போன்ற காட்சிகள் வந்து இருக்கு. அத்துடன் வந்து இதுல மோசமான படுக்கறை காட்சிகளும் ஸோ இடம்பெற்றதா சொல்லப்படுது. இப்படிப்பட்ட காட்சிகளை நடிச்சு முகம் சுளிக்க வச்சிருக்காரு. ஸோ அது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த பெருத்த நடிகை அந்த சீனில் நடிக்கும் போது ஏற்பட்ட அனுபவம் தான் இன்னும் அதுல இருந்து வெளியே வராம ஜீர்ணிக்க முடியாமல் இருக்கலாம். ஸோ ஆமா, இந்த நடிகையுடன் கூட சேர்ந்து நடித்த அந்த பெண் உண்மையாலே வந்து இந்த மாதிரியான ஒரு ஆள் போல இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா. ஸோ இதனால நடிகையின் அழகுல மயங்கி அந்த பெண் வந்து நடிகையிடம் எல்லை மீறி தகாத முறையில வந்து நடந்துட்டு இருக்காரு.
ஸோ ஒரு கட்டத்தில் வந்து நடிப்பு அப்படின்றத முதல்ல சுதாரிச்சுக்கிட்ட அந்த நடிகை அதுக்கப்புறம் அவருடைய அந்த செயலும் அந்த அட்டகாசமான சில்மிஷங்களும் பார்த்து இவங்களும் வந்து ஒரு மாதிரி அந்த மைண்ட் வந்து மாறி இருக்கு அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இவர் உண்மையிலேயே இந்த மாதிரி ஆள் தான் போல அப்படின்றத தெரிஞ்சிருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் எப்படியாவது இந்த படத்தில் நடிச்சு முடிச்சுட்டு திரும்பி பார்க்காம ஓடி போயிடணும் அப்படின்றதுக்காகவே வந்து கவர்ச்சியான மோசமான படுக்கறை காட்சிகள் கூட நடிச்சுட்டு ஸோ அவசர அவசரமாக வந்து ஷார்ட்ஸ் எல்லாம் வந்து ரீடேக் எல்லாம் எடுக்காம சீக்கிரமா இந்த இதுல இருந்து ஓடி போயிடணும், இந்த நடிகை கூட இருந்தா நம்மளே மாத்தி விட்டுருவாங்க போல, இந்த ஆக்சுவல் ரோல்ல படி பார்த்தா சும்மா ஒரு ஓரின சேர்க்கையாளர் அப்படின்றத எங்க பார்த்தாலும் இவங்கள தான் பார்க்கிறாங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து அந்த நடிகையும் பயந்து ஓடிட்டாராம். ஸோ இந்த விவகாரம் குறித்து திரைத்துறையில வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இவங்க வந்து பணத்துக்காகவும் அந்த கவர்ச்சி அப்படின்றது வந்து நடிகர்கள் கூட நடிச்சா மட்டும்தான் வந்து நமக்கு சேஃபு, என்னதான் இருந்தாலும் அவங்க வேற விதமா ஹேண்டில் பண்ணுவாங்க, இந்த நடிகை கூட எல்லாம் இவங்களுக்கு அது பிடிக்கலனாலுமே இவங்க கவர்ச்சிக்காக வந்து ஒரு எச்சரிக்கையாளர் நடிச்சாங்க. இருந்தாலும் அங்க ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய நடிகை இவங்களை பிடிச்சி கசக்கி ஜூஸ் புழிஞ்சிட்டாங்க. ஸோ அந்த படம் ஷூட்டிங் எப்படா முடியும்னு சொல்லி வெயிட் பண்ணி எஸ்கேப்பே வந்திருக்காங்க. ஸோ யார் அந்த நடிகை அப்படின்றத நமக்கு பார்த்தாலே தெரியுது இல்லையா? ஸோ இந்த நடிகை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் இருந்ததை கமெண்ட் செக்ஷனில் மறக்காம சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கக்கூடிய instagram பேஜுக்கு மறக்காம கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுங்க.